Hello guys, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எபிசோட் 2வா 1ஆ ப்ரோ?
இது வந்து எபிசோடு 1 தான்.
எபிசோடு 1ஓட ஷூட்டிங்கை இதுக்கு முன்னாடி போட்டிருப்போம். இப்போ வந்து மூணாவது நாள் என்னமோ போகுது. நான் பார்த்தீங்கன்னா தூக்க சொக்கி சொக்கி ஒரு நாள் ஃபுல்லாக தூங்காமல் வந்து நின்றுட்டுருக்கிறேன். சுப்பு ப்ரோ பார்த்தீங்களா ஜாலியாக நின்றுருக்காரு.
ஜாலியாக இருக்காரா? வாங்க ரங்கநாதன் ப்ரோ வாங்க.
நம்ம டீமில்
ஹாய். இவர் பார்த்தீங்கன்னா பேரு வந்து பெரிய பேரு, பட் அடைமொழி என்ன ப்ரோ? ஆர்ஜி. ஆர்ஜி.
தெரியாதா எதுக்கு அவங்கள எடுங்க.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீ ஓகேனா நம்ம ஓ சாரி
யோ ப்ரோ, நானும் பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ, பேசு ப்ரோ.
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? சரி ஓகே.
அவங்க அவங்க
ஏதாவது பேசுறீங்களா? VLOG.
Hi, எங்கண்ணா தெரியல.
ஐயோ சாரி, ஃபோன் கொஞ்சம் கோளாறு.
ஹாய்,
இவ பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஹீரோயின்.
என்னங்க நீங்கள் அதுக்கு மேலே இவங்க தான் அந்த வெப்சீரிஸோட ஹீரோயின்.
ஏய்
நான் தான்.
அவ்வளோதான். பொண்ணுங்கன்னா மட்டும் நல்லா வியூஸ் போகும், பசங்கன்னா ஒன்றும் போகாது.
VLOG எடுத்துட்டு இருக்கோம். இது ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகும்.
செத்து பொழைக்க வேண்டியதாக இருக்கடா. ஓகே, அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.
இந்த டைலாக் ஏறும்போதே சொன்னேன், இந்த மாதிரி லூசுத்தனமா பேசக்கூடாதுன்ட்டு. இனிமே நீங்க ஜோக்கு நினைச்சு ஜெயக்குமார் ஏதாவது பண்ணீங்க வண்டியிலேருந்து குதிச்சிருவேன்.
ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஜோக் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு.
ஓகேவா?
இங்கே என்ன ரச்சனா, வண்டிக்கு நாலஞ்சு போகுது. எல்லாரும் எங்களே பார்த்தாங்க, எங்களுக்கு ஒரு பெருமையாக இருந்துச்சு. அப்புறம் தான் தெரிஞ்ச ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இருக்கனால ஃபீமேல் ஆர்டிஸ்ட் பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா தலையிடு நம்மளெல்லாம் பார்க்கணும்.
ஓகே, பேசி
பாரு, பார்த்துட்டு போகிறான். அவன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு போகிறான்.
பேசிக்கிறீங்களா? வண்டியில போகும்போது மிஸ் பண்ணிட்டு வரும், மிஸ் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டம். கப்பல் தான் சொல்லுவாங்க.
கஷ்டம்.
ஓகேவா?
உழைச்சி உழைச்சி எடுக்கிறா அப்படியே.
ஒரு நிமிஷம் பேசி பாருங்க. ப்ரோ
ஏய் bro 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 bro, அப்படியே அங்கே நின்றுக்கோங்க. அப்படியே பார்க்குற மாதிரி பார்த்துட்டு பார்ப்பாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் எங்களை பார்க்க மாட்டாங்க, அப்படியே கண் அங்கே போகும்.
நாங்கள் ஸ்பைக் கேமரா.
அது
ஆ பார்க்குறாரு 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 பார்க்குறாரு. நல்லா பார்த்துங்க, நம்பரை பார்த்துக்கோங்க. 4727.
பார்க்குறது தப்பு இல்லை, அதையே பொண்ணுங்களை மட்டும் பார்க்குறீங்க. நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஆ அப்புறம் ஆனந்தம் ப்ரோ பாருங்க, அவர் தான் நின்றுட்டு இருக்காரு.
பாவம் கண்ணாடி போட்டு
சரி இருங்க, அவர் திரும்பி திரும்பி பார்க்குறாரு.
வேணாம்.
திரும்பி திரும்பி பார்க்கல ப்ரோ, திரும்பிட்டு தான் போகிறேன்.
Stupid world.
Hello friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் ஷூட்டிங் போகுது.
இன்னைக்கு நாம எங்க வந்திருக்குன்னா சுப்பு ப்ரோக்கு பொண்ணு பாக்குறதுக்காக வந்திருக்கோம்.
ஏலா அட கம்பிக்கு முன்னாடி வந்து பேசுகிறா.
மாப்பிள்ளை இங்க வாங்க மாப்பிள்ளை.
இவன் இதுதான் இவரோட சிக்னேச்சர். இவனோட சிக்னேச்சர் என்ன, இப்படி இப்படி பாரு.
நம்மளும் இல்லைங்க.
ஐயோ செருப்பெல்லாம் இங்கே போடலாம். இதா ஹீரோ ஓடுறாரு பார்த்தீங்களா? ப்ரோ இல்லை ப்ரோ, அங்கே தான் போகக்கூடாது. இவர் பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபர்.
ம்.
ஏ அங்கே தான்டா போகக்கூடாது, இங்கே போட்டுடலாம்டா.
பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
சரி, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஏ சொல்லு.
நானா?
ம்
நானாங்கிறான்.
அதே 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 இது ட்ரெஸ் தான்
இதா
படத்தில் பார்க்குறோம்.
இது கொஞ்சம் இது பண்ணிக்கோ மேலே.
படத்தில் எடுத்த ப்ரோ பார்க்குறீங்க. இது வந்து VLOG, new கண்டென்ட்.
அந்த ஒரு மாதிரி பண்ணா இது மாதிரி பிடிக்கும்.
செருப்பு.
ஓகேவா?
ஐயோ எனக்கு அழைப்பு வந்துருச்சாட்டிருக்கு.
போடு.
சரி இந்தாங்க, கண்ட்ரோல் பண்ணுங்க. சரி ஹேண்டில் பண்ணுங்க. VLOG continue பண்ணுங்க. கையில் உள்ளது ஆயுதம் இல்லை ஆயுதம் இல்லவா சொல்லுங்கள்.
கையில் உள்ளது காகிதம் இல்லை ஆயுதம் இல்லவா?
அது எப்பேற்பட்ட பாட்டு சொல்லுங்க டைரக்டர் சார்.
ஆ ஆமாம், எங்கே இருக்க?
பார்த்தீங்களா, ஒரு நாய் கூட மதிக்கலன்னு சொல்லுவாங்களே,
மீனாட்சியா?
ஆமாம்.
பஸ்ஸில் தானே வர?
அதான் நாய் கூட திரும்பி பார்க்கல. அவ்வளோதான் வாழ்க்கை.
பாவா பாவா, அது என்ன பிரச்சனை இருக்குதோ.
சரி இருப்பா வரேன்.
கூப்பிடுங்க, திரும்ப தான் பார்ப்போம்.
சரி ஓகே, அது பேர் தெரியாது.
ஏய் கூப்பிடுங்க அதை. அதனால தான் இன்னும் இப்படி இருக்கீங்க
புரியல.
பார்த்துக்கோங்க.
ஆ சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
அப்படிதான் கூப்பிடணும் நாயை.
அவ்வளோதான் அவ்வளோதான், வந்துட்டேன் வந்துட்டேன்.
நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, நான் ட்ரைபாடு செட் பண்ணுறேன்.
ஆ சரி ஓகே ஓகே.
ஹீரோ இன்னைக்கு
ஆ
ரெடியா?
அக்கள் காமிச்சிட்டு இருக்காரு. இவர் தான் ஹீரோ.
கேமரா பாருங்க. Roll low
role.
Role action.
ஆ
அப்படியே முருகா செந்தில் குமரா பண்டிதா
கூடையில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, பரவாயில்லையே. ப்ராப்பர்ட்டிஸ்லாம் யூஸ் பண்ணுறோம்.
யோ இரியா, நாங்கள் சொல்லும் போது வண்டியா.
இருங்க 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 இருங்க. ஆ சொல்லும்போது டைலாக் சொல்லுங்க, கை தூக்குங்க.
ஏன் ஏன் ஏன்
சொல்லுங்க.
இரு இரு, நான் ஃப்ரேம் பார்த்துட்டு இருக்கோம்ல, அது கரெக்டாக கை
இருங்க இருங்க.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொண்ணு கெட்டப் போட்டு வந்திருக்கு.
வரும்போது சொல்லுவார், அப்போ தான் சொல்லணும். ரோல் ப்ரோ, கொஞ்சம் இப்படி வா ப்ரோ, இந்த பக்கம் இன்னும் வா, இன்னும் வா, இன்னும் வா, இன்னும் வா, இன்னும் வா, இன்னும் வா, இன்னும் வா.
எப்படி
இல்லை என்ன உன்னோட சிக்னேச்சர்?
என்னோட சிக்னேச்சர் தான்
அண்ணினா? அண்ணின் மாதிரி ரெமோவா?
ரெமோ.
ஓ பிளாகா?
டேய் ஆளாளுக்கு எடுக்கிறீங்க.
ஆள் ஆளுக்குள்ள எடுக்கல, ஒரு ஆள் தான் எடுக்கிறாங்க.
ஆள்
டெக்னாலஜியா என்ன ப்ரோ? என்கிட்ட ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஃபினிஷ் ஆக போகுது.
மழை வர
மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்கோ, சும்மா வர்ற மாப்பிள்ளைக்கு சூடு வையுங்கோ.
ஒண்ணுமே இல்லை. சரண் எப்படி சொல்றான் அப்படின்னா, இவங்க தான் எங்க அண்ணி அப்படிங்கிறான். நான் வந்து சொல்றேன் மச்சான் கேட்டா
போட்டாங்க பக்சிங் அப் சம்பங்கிங்.
அப்படியா? ரோலிங் ஆக்ஷன்.
இவங்க தான் எங்க அண்ணி.
ஆஹா
மச்சான் கேட்டா
டைலாக்.
எனக்கு டைலாக் இப்போ இங்க இந்த டைலாக் என்ன சொல்றேன்னா, நீங்க எப்படி வந்தீங்க?
காலில்.
இந்த இடத்துல நீ டான்ஸ் ஆடணும். அந்த ஸ்டெப் இங்கே பாரு. அந்த ஸ்டெப்பில் அவங்க பிடிச்சிருக்காங்கன்னா ஒரு ஸ்டெப் இறங்கி வந்து அந்த செகண்ட் ஸ்டெப்பில் டான்ஸ் ஆடணும். புரிஞ்சா? ரொம்ப ரொம்ப பின்னாடி போயிடாத.
யாஷு ஒரு ரெண்டு ஸ்டெப் போடு யாஷு.
அப்படி காட்சி ரெடி பண்ணுறாரு என் நம்மால்.
முதலில் பேகை கட்டவும். ஓகே, VLOG start.
இவ்வளோ தூரம் வந்தோடனே இங்கே பேசிட்டோம் டைலாக்.
எறும்பு பார்த்தீங்கன்னா
டைலாக் பேசிட்டோம்.
இங்கே ஆளை காணோம்.
ஃபேஸ் காட்டிட்டு அடுத்து இன்னொரு டைலாக் வரும், அப்பதான் வரும்.
சரி, அப்போ கை காட்டும் போதே ஆரம்பிச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
கடவுளை நேரடியாக பேசுறதுக்கு
யாருக்கு புரியுது, எப்போ எல்லாத்துக்கும் புரியுதோ அப்போ இந்த நிலம் மாறும்.
எப்போ எல்லாத்துக்கும் புரியுதோ அப்போ இந்த எல்லாம் நிலைமை மாறிடும்.
Day 1 second shoot start.
ஓகேவா? அப்படியே மேலே எடுத்துருங்க. அப்படி நான் ஃபோனில்
நம்ம டீமில் ஒருத்தவங்க புதுசாக வந்திருக்காங்க. இவர் பையன்தான், இருந்தாலும் பையன் தான் சொல்லுவோம். ஐயோ ஜூம் ஆக முடியுது. அவை சண்முகி 2க்கு ஆடிஷன் போயிருக்காங்க.
அப்படியே ஒய்டு ஒரு டைலாக் போய்க்கலாம்.
கொம்பு மாதிரி இருக்கேன் தலை.
கொம்பு மாதிரி இருக்கா?
ஓகே, இந்த இடத்துல
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இல்லாதவங்களுக்கு பண்ற உதவிதான்
அண்ணா நீ ஆனாது நீ ஆனாது.
நேரடியாக போய் சேரும்னு.
பார்த்தீங்கன்னா டீமில் 2 ஆளுங்க ஜாயின் ஆயிருக்காங்க. ப்ரோ மார்னிங் ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ போகிறீங்க? ரோலிங் ஆக்ஷன் சொல்கிறேன் ப்ரோ. ப்ரோ வாழை சுருட்டிட்டு வராதீங்க ப்ரோ. ப்ரோ நில்லு ப்ரோ. Big fan.
இந்த இதுதான் தவறு, சரிங்களா?
இதுதான் தவறு.
இப்படிதான் கரெக்ட்.
நான் கூடி இதுதான் தவறு எல்லாரும் தெரியல அப்படின்னு சொல்லுவாரு பார்த்தா.
இல்ல இல்ல பேசுங்க, நாங்க இதை வச்சு பேசுவோம்.
இதை வச்சுட்டு பேசு.
ஹாய் காய்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோன்னா பேக்கரியில் இருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்? ஷூட்டிங் விஷயமா வந்திருக்கோம். என்ன ப்ரோ ஷூட்டிங் இது? என்ன இது? Web series.
Web series.
Web சீரிஸ்க்காக வந்திருக்கோம். இது நானும் இது என் ஃப்ரெண்டும்
இது நானே.
நானே.
ஓகே, இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
பேசுங்க ப்ரோ.
இது இதுக்கு மேலே என்ன பேசுறது?
பேசு.
உங்களுக்கு எப்போ கல்யாணமா? பேசுங்க பேசுங்க. என்ன பேசுறது? நான் ஸ்டார்டிங் பேசிட்டேன், இதுக்கு மேலே என்ன பேசுறது? இவர் என்ன ஹீரோயின் நடிக்க வேண்டியதெல்லாம் இப்படி லுக் விட்டுட்டு இருக்காரு.
டீ சொல்லியிருக்கோம், வருது.
இது ஆக்சுவலி என்ன சீனா, யார்கிட்டையும் காசு இல்லை.
ஒரு டீ
காசு இல்லாதனால சீனில் வந்து டீ குடிக்கிற மாதிரி இருக்கு. டீ குடிக்கணுமா, டீ வேணுமா வேணுமான்னு அழுத்தமாக கேட்டுட்டு இருக்கோம்.
அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
அந்த அளவுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கோம்.
ஓகே, இவர் தான் டேரக்டர், Cinema டேரக்டர்.
சினிமாட்டோகிராஃபரு
இவர் தான் A to Z head quarters, என்ன ஹெலிகாப்டர்.
ஹெலிகாப்டர் என்னமா சொல்றீங்க?
அவர் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்களா?
பாத்தீங்களா கையில கேமரா வச்சிருக்காரு.
அசிஸ்டன்ட் டேரக்டரு, சினிமாட்டோகிராஃபரு எல்லாமே.
இதுதான் சினிமாட்டோகிராஃபர், யா
அவர் பார்த்தீங்கன்னா புது மாப்பிள்ளை.
புது மாப்பிள்ள.
வணக்கம்.
ஏ மூஞ்சி நல்லா பிரைட்டா தெரியுதுப்பா கேமரால.
ஆமாம், இவர் வந்து புது மாப்பிள்ளை ஆக போகிறவர்.
அவருக்கே ஆச்சரியம்.
நாளைக்கு.
நாளைக்கா?
நாளைக்கா? நாளைக்கு கல்யாணமா?
நான் இல்லைன்னா 2 வருஷம்.
Happy married life.
இது என்னடா புதுசாக இருக்கு?
நாளைக்கு சீன் இருக்குல்ல, அது சொல்றாரு.
ஓ ஓகே ஓகே.
விஜய் பாத்தீங்கன்னா வெள்ள கோயில இருந்து வந்திருக்காரு.
இதுக்கு மேலே நான் டைலாக் ரீட் பண்ண போகிறேன். யாராச்சும் என்ன வேணால் பேசிக்கோங்க.
பேசுங்க, நீங்க என்னென்ன பேசலாம்?
என்னங்க பேசுறது? இவனை பேசாம ஏதோ ஏதோ உளறிட்டு இருப்பேனே, பரவாயில்ல.
சரி,
ஷூட் பண்ணுறதுக்கு இங்கே பேக்கரிக்கு வந்திருக்கோம். அவங்களும் அப்ரூவ் கொடுத்துட்டாங்க. அதனால் அடுத்த டீ சொல்கிறது மட்டும்தான் இன்னும் பேலன்ஸ் இருக்குது.
1600 வருஷம் ஓகேவா? 1600 வருஷம்
ஜூஸ் கேட்டோம்.
அவ்வளோ போகாதீங்க.
ஆமாம், டீ வேணுமா ஜூஸ் வேணுமான்ற டிஸ்கஷன் போயிட்டுருக்கு.
லொக்கேஷன் மட்டும் சுற்றி வரட்டும் காட்டுவீங்க.
நான் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இதுதான்.
லொக்கேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா
அது நீங்களே சொல்லிடுங்க.
வெள்ளியங்காடு போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா பேக்கரி நேம் என்ன அப்படின்னா, பேக்கரி நேம் என்ன வரும்?
இதுவே தெரியலையா? அது டக்குனு பேக்கரி பார்த்தாங்க.
இங்கேயும் இருக்குப்பா. கேஷ் பேக்
இது ஏதோ பிளஸ் ஏதோ இது ஏதோ போட்டிருந்தானே.
சரி ஓகே, பேக்கரி நேம் பார்த்தீங்கன்னா நான் என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறேன்.
பார்த்துட்டு குருந்தமலை முருகன் கோவில்
புரியுதா?
ஷூட் போயிட்டு இருப்பாங்க.
அப்படியே இருங்க.
Super bro.
வந்ததுக்கு உருப்படியாக ஒன்று பண்ணி அப்படின்றீங்களா?
சரி, திரும்பி பார்த்தா இவங்க நின்றுட்டு இருக்காங்க, எடுத்துடலாம்.
Bro, Subbu bro phone வாங்கிக்கோங்க ப்ரோ. வெயில் இல்லாமல் இருக்கா? கொடை பிடிச்சிக்கலாமா?
இது நல்லா இருக்குடா, இங்க பாரு.
சரி, ஃபோனு தந்துடும் ப்ரோ அவருக்கு.
இது நல்லா இருக்கு. ஏ யாருக்கு? டேய் புறா.
ம்
ஏய் சொல்லு ப்ரோ.
அதான் நீ தான் ஆக்ஷன் சொன்னீங்க ப்ரோ.
அடிங்க.
சரி ஓகே ஓகே.
மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் இவர் போட்டிருக்க ஷர்ட் என்னது?
நான் சொல்றேன்
ஹாய்.
எல்லாரையுமே தான்.
இந்த டைம் ஏதாவது சொல்லுங்களேன்.
கேமரா ரோலிங்
இந்த டைம் ஏதாவது சொல்லுங்களேன்.
மாப்பிள்ளை இவர் தான், இவர் போட்டிருக்க ஷர்ட் என்னது?
இப்போ உங்களை கேட்டாங்களா?
ஆக்ஷன்.
திரும்ப
சாரி, நான் சும்மா தான் சொன்னேன்.
பரவாயில்லைங்க.
இங்கே வரைக்கும் வா, ஃபோர்ஸாக நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆ
அவர் பயப்படுறாரு.
ஆமா, ரியாக்ஷன் வேணும்ல.
அடிச்சிட்டிங்கன்னா
அவரு நீ அடிக்க வரீங்க, இப்படியே பிடிச்சி இப்படியே போட்டுருவோண்ணா.
இன்னைக்கு ஷூட்டிங் டைம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
என்ன நினைச்சிட்டு பார்த்தீங்கன்னா
வந்துருச்சு வந்துருச்சு.
எதிர்பாராத விதமா மழை வந்துருச்சு.
மேகத்தை பார். குருந்தமலை லொகேஷன். வருது வருது, தூறல் வருது.
கோயிலே சத்தம் போட்டு உட்காந்துருங்க. போட்டோ எடு, போட்டோ எடு. ஸ்டோரி போடுற மாதிரி.
பலத்த காத்துடன் அடைமழை வீசி வருகிறது.
ஏன் எல்லாம் இங்கிட்டு தானே வருது.
அதோ
டேய் மழை வந்து தான் வருதுடா.
அதேதான்ப்பா.
ஆக்ஷன்.
ஒன்றும் ஆகாது. ஆ கட் கட் கட். ஆ பார்க்குறீங்க, பார்த்துட்டு கொஞ்சம் இப்போ நிற்கிறீங்க, நின்றுட்டு ஸ்லோவாக வந்து அப்படியே வண்டி மேலே ஏறி போடுறீங்க.
தலைவர் நிரந்தரம்.
பிரதர்
சொல்லுங்க, நல்லா இருக்கா?
இப்படி திருப்பி எடுங்க. இப்படி மேலே வண்டி ஸ்டார்ட் ஆகல.
நிஜமாலுமே வண்டி ஏதாச்சும்.
ஏங்க ஒரு நிமிஷம் வந்துடுறேன். ஓகே.
Okay, cut cut cut. ஆ
அட இருங்க, அதே அவங்க இது கொஞ்சம் இதுவாகிட்டு அப்படியே ஏறி உட்காரட்டும். இல்ல
யார் அந்த லட்சியாக்கு வந்து தனி ஷாட் இருக்கு. எங்க ஒரு நிமிஷம்
ஏங்க ஒரு நிமிஷம்.
இறங்குறாங்க. இப்போ கிளிக் பண்ணி பாருங்க. வண்டி ஸ்டாண்ட் போட்டு கீழே இறங்கிருங்க நீங்களும். ஸ்லோ மோஷன் வர்றீங்க. Okay, cut cut cut. ஆ இப்போ வந்து யாஸ் இங்கேருந்து ஓடி வர்றாரு.
அது எடுத்தாச்சுல.
எடுத்தாச்சு.
எடுத்துட்டுமா? அப்பாலே எடுத்துட்டோம்.
நீங்க சொந்த ஊர் சென்னையா?
வந்து பேசுறது அதெல்லாம் எடுத்துட்டு வந்தானே.
என்ன பேசுறீங்க?
இந்த மாதிரி ஒர்க் ஷாப்பில் விடணுமாமா அதெல்லாம் எடுத்துட்டோம். ஓகே, இப்போ வந்து வேற என்ன இருக்குது?
வீட்டுக்குல
சாப்பிட போ.
ஒரு ஷார்ட் பெண்டிங் இருக்கு.
என்னது?
அந்த வண்டியில வரும்போது இவங்க கண்ணாடியில பார்த்துட்டு
சரி, யாஷ் வந்து கீழே குமிச்சிட்டு மேலே எந்திரிப்பாருல்ல, அது ஒயிடு எடுத்துட்டீங்களா?
கீழே குமிச்சு எந்திரிக்கிறதா?
ஆ அது மட்டும் எடுத்துடலாம்.
அடே டக்குன்றா.
என்னாச்சு? One more.
One more.
என்னையா இது?
யாரா இது நடுவில் நின்றுட்டு இருக்கான்னு பார்க்காதீங்க, அங்கே பாருங்க என்ன ஒரு டெடிக்கேஷன்.
காத்து மச்சான், உன் ஃப்ரெண்டு லவ் பண்ணதுக்கே இடையில உட்காந்து சிரிச்சுட்டு போயிட்டா. நீ அந்த பொண்ணையே லவ் பண்றேன்னு சொல்ற. இங்க ஏன் இங்க பார்க்க கூடாது?
ப்ரோ, நீ இதை பார்த்துனா கண் வலிக்கும்.
அதேதான்
பார்க்காத ப்ரோ.
லாஸ்ட் வரைக்கும் அங்கேயே பார்த்துருவோம். அவ்வளவுதான், இங்கதான் இருக்கிறேன், இங்க இருக்கிற
இவரே பாரு.
அவர் நேரம் பாரு, அவர் காதை பாரு.
இதே பாயிண்ட்.